ஆரூரா தியாகேசா. தியாகேச பெருமானுக்கு கோயிலில், திருக்கோவிலில் அந்த பங்குனி உத்திர பெருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. ஆழித்தேர் வரப்போகுது. அதுக்கு எப்போதுமே கொடியேற்றம்னு ஒன்று, அந்த பெரிய கொடியேற்றம் மகாத்வஜாரோகணம்னு நடக்கும், நடந்துடுத்து. அதில் மகாத்வஜாரோகணம் சுவாமிக்கு ரிஷப வாகனம் இடபக்கொடி ஏற்றுவா. இடபக்கொடின்னா ரிஷப வாகனம் கொடி அதில் வரைஞ்சி அதில் பற்பல இதெல்லாம் அதில் ஆர்ட்டு அதில் வரைஞ்சி அந்த கொடி ஏற்றுவா தியாகராஜா கோயிலில். அதை ரொம்ப சம்பந்தர் ஒன்றாம் திருமுறையில் ரொம்ப அருமையாக பாடியிருக்கார். நீரணிமேனியானாய் நீரணிமேனியனாய் நிரம்பா மதிசூடி நீரணிமேனியனாய் நிரம்பா மதிசூடி நீண்ட ஆரணிவார் சடையன் நீண்ட ஆரணிவார் சடையன் ஆரூர் இனிதமர்ந்தான் ஆரூர் இனிதமர்ந்தான் சேரணி மாமலர்மேல் பிரமன் சிரமறிந்து செங்கண் சேரரி மாமலர் மேல் பிரமன் சிரமறிந்து செங்கண் ஏரணிவில் கொடியான் அவன் எம் பெருமானே ஏரணிவேல் கொடியான் ஏரணிவெல் கொடியான் அவன் என் பெருமானே. சம்பந்தர் ரொம்ப ஒன்றாம் திருமுறையில் மிக சிறப்பாக திருவாரூர் தியாகேச பெருமானோட கோயிலில் மகாத்வஜாரோகணங்கிற பெரிய கொடி ரிஷப கொடி ஏற்றத்தை சொல்லியிருக்கார். சிறப்பு வாய்ந்த அரச அரச சின்னங்களில் கொடி முதலிடம் பெறுகிறது. மன்னனுக்கு உரிய ஏற்றமும் மதிப்பும் அவன் கொடிக்கும் உண்டு. மூவுலகும் தொழுதும் தியாகேச பெருமானுக்கு இடபக்கொடி ரிஷப வாகனத்தை பொறித்த ஒரு கொடியை ஏற்ற கொடியாக உள்ளது. பெருவிழாவின் தொடக்கத்திற்கான அறிகுறியாக நோன்பிருந்து நூற்ற வெள்ளை துணியில் ரிஷபமும் ரிஷப வாகனமும் மற்ற மங்கள பொருட்களையும் எழுதி வழிபட்டு குறிப்பிட்ட நல்ல நேரத்தில் வேத ஒளியோடு திருமுறை பன்னிசையோடு பெருமிகு ரிஷபக்கொடியை கொடிக்கம்பத்தில் ஏற்றும் விழா அந்த மகாத்வஜாரோகணம். அப்பேற்பட்ட ஒரு மகாத்வஜாரோகணத்தில் பற்றி பாடிட்டு அடுத்தது திருவாரூர் தலபுராணத்தில் பாடியிருக்கா பாருங்கோ. நல்லூரே நன்றாக நட்டமிட்டு நரையேற்ற பழையாரே பாய ஏறி பல்லூரும் பழுதிருந்து சேற்றுவார் மீதே பல்லூரும் பழுதிருந்து சேற்றுவார் சேற்றூர் சேற்றூர் மீதே பல்லூரும் பழுதிருந்து சேற்றூர் மீதே பலர்கானத்தலையாலங்காட்டினூடே பலர் காண தலையாலங்காட்டினூடே இல்லார்ந்த பொருள் வேளூர் தனியே பேணி இல்லார்ந்த பெருவேளூர் தனியே பேணி இராப்பட்டீசரங்கடந்து மணக்கார்புக்கு எல்லாரும் தனி சாத்தங்குடியில் காண இறை பொழுதில் திருவாரூர் புக்கார்தாமே. இறை பொழுதில் திருவாரூர் புக்கார்தாமே. திருவாரூர் தலபுராணத்தில் எவ்வளோ ஊர் சொல்லியிருக்கா பாருங்க. நல்லூருங்கிற ஊர் ஊர் சொல்லியிருக்கா, நிறையேற்றம் பழையாறு சொல்லியிருக்கா. எல்லாம் இங்கே பக்கத்தில் பக்கத்தில் உள்ள ஊர்கள் தான். பல்லூரும் பழிந்து சேற்றூர் மீது பல தலையாலங்காடு சொல்லியிருக்கா. பெருவேலூர், அதான் கீழ்வேலூரா பெருவேலூர்னு சொல்லியிருக்கா, அதுவாக தான் இருக்கணும். அது ரா பட்டீஸ்வரன் சொல்லியிருக்கா, ம மணக்கால் வந்து சொல்லியிருக்கா, தனி சாத்தங்குடி சொல்லியிருக்கா. இறைப்பொழுதில் திருவாரூர் புக்காமின்னு திருவாரூர் தலபுராணம் ரொம்ப அருமையாக அந்த தலபுராணத்தை பாடியிருக்கா. அப்போல்லாம் எவ்வளோ ஒரு பற்று மிகுந்த இது எடுத்திருக்கா. தியாகேச பெருமான் தேவலோகத்தை விட்டு முசுகுந்த சக்கரவர்த்தி மூலம் நல்லூர் வந்து அங்கிருந்து திருவாரூர் எழுந்துள்ளான் என்பது தலபுராணம். அன்னை அந்நினைவை நினைவு கூறும் முகமாகவே நல்லூரில் இருந்து கொண்டு வரப்பட்ட கொடியை ஏற்றுவது முற்கால மரபாகும். இம்மரபை மீண்டும் செயல்படுத்த தீர்மானித்து இவ்வாண்டு வலங்கைமான் வட்டம் நல்லூர் அருள்மிகு பஞ்சவர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் இருந்து இடபக்கொடி பெறப்பெற்று பெறப்பெற்று கொடியேற்றம் நடைபெ பெற்று பெற்றது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறது திருக்கோவிலோடு சேர்ந்த நிர்வாகிகள் தெரிவித்துக் கொள்கிறார். அப்பேற்பட்ட பங்குனி உத்திர திருவிழா கொடியேற்றத்துடன் நடைபெற்றது. எதிர்வரும் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலையில் எல்லாம் வல்ல தியாகேச பெருமானின் பங்குனி உத்திர பெரு திருவிழாவின் பெருவிழாவான தியாகேச பெருமான் ஆழி திருத்தேர் ஓட இருக்கிறது. மெய்யன்பர்கள் பக்தர்கள் எல்லோரும் வந்திருந்து ஸ்ரீ தியாகேச பெருமானின் தேர் தொடக்கம் முதல் நிலைக்கு கொண்டு வரும் வரை ஒவ்வொருவரும் பொறுப்பெடுத்து எல்லாம் வல்ல தியாகேச பெருமான், கமலாம்பா, நீலோத்பலாம்பா மற்றுமுள்ள அனைத்து தேவதைகளை அனைத்து தெய்வங்களையும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி ராமசாமி. ஆரூரா தியாகேசா வாழ்க, வளம் பெற பெருக, எல்லாம் வல்ல தியாகேசனின் அருள் பெற வாரீர் வாரீர் என அழைக்கும் உங்கள் அன்பன் மைக் ராமசாமி, ஆழித்தேர், திருவாரூர். இது வந்து ரொம்ப பிரமாதமாக அற்புதமான தேர். இதில் நிர்வாகத்துலேயும் சரி, என்டோமெண்ட்லேயும் சரி, ஒவ்வொருத்தரும் உள்துறையிலையும் சரி பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கா. தேர் ராப்பகலாக தேர் தேர் கட்டுமான பணி அழகாக நடந்துட்டுருக்கு. உலகத்திலேயே பெரிய தேர். அதில் வந்து பாடும்போது சமயக்குறவர்கள் வந்து அந்த ஒவ்வொரு ஒரு போழத்த வெண்மதியம் சூடி புளிந்திலங்கு வேழத்துரி ஒருத்தான் வெல்விளையால் தான் வருவ ஊழித்தீ அண்ணானை ஓங்களிமா பூண்டதோர் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரேன்னு அந்த இதில் வந்து ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கார் சமயக்குறவர்கள். அப்பேற்பட்ட ஆழித்தேர் வித்தகனை நம்ம எல்லாரும் தரிசித்து அவனது பேரருளுக்கு பாத்திரமாக உங்களை மீண்டும் மீண்டும் அழைக்கிறேன். ஆரூரா தியாகேச எல்லோரும் வருக. எம்பெருமான் வடத்தை பிடித்து இழுத்து தியாகேசரின் பேரருளுக்கு பாத்திரமாக அன்போடு அழைக்கும் உங்கள் அன்பன் Mike Ramasamy. Thank you from Thiruvarur. Thank you, thank you. குறை நிறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கணும். Thank you.